வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு 18/7 ஜூலை மாதம் எடுக்கிறேன் 2024 அன்னைக்கு. இப்போ 5 மாடு விற்பனை போடுறேங்க. எப்படி என்னங்கிற சொல்கிறேன். நேற்று போட்ட மாடுகளும் இருக்குது. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. கட்டுன கடையில் அப்படியே மஞ்சி எடுத்துருக்குது. ஒரே கடை தான் காலையிலேருந்து கட்டி இப்போ வீடியோ எடுக்க வந்துட்டு அடுத்து வவுத்துக்கு நல்லா தீனி தண்ணி எல்லாம் குடிக்க. கறவை இப்போ எங்கட கறக்கிறது 2.5 2.5 5 லிட்டர் கறக்குதுங்க. இது காலையில் டாயா கறந்த மணி தான் காலையில் கறந்துட்டேன். இப்போ மணி ஒரு 12. சரி அப்போ ஒரு காலையில் நேரமே எடுத்து போடலாம் வீடியோ அப்படின்னு போட்டு எடுக்கிறேன். மாடெல்லாம் தெளிவான மாடு, பல்லெல்லாம் நல்ல பல்லு, கறவையெல்லாம் நல்ல கறவை கறக்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 23,000 ஃபஸ்ட் மாடு. இது இது வரைக்கும் வீடியோவில் வரல. அப்புறம் இதுக்கெல்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடு இது இருக்குதுங்க. 23,000 ஃபஸ்ட் மாடு. கறவையெல்லாம் பக்குவமாக உங்களுக்கு பக்குவம் பண்ண பண்ண 4 லிட்டருக்கு மேலேயே வந்துடும். காற்று வேற வரு வருன்னு அடிக்குது. அடுத்து ரெண்டாவது இந்த மாடு ஓட்டிருந்தேன். கடைசியாக நேற்று போட்டிருந்த மாடுங்குது. அது விலையே சொல்லாம விட்டேன். நிறையா கூப்பிட்டாங்க, அப்புறம் எல்லாமே விலை கேட்டாங்க. விலைகளுக்கு துவையில, அதனால தான் ஒன்றும் கொடுக்கல. இந்த செவல மாடு நல்ல நெடுபுடியான மாடு, கறவை உள்மடின்னு சொல்லியிருந்தேன். நேற்று சாலக்குள்ள கட்டியிருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் மேய்ச்சல் காலையிலேயே கட்டிட்டு எல்லாம் கரண்ட் கிடக்குது பாருங்க. அந்த இடம் மட்டும் ஒரு கடை மேய்ஞ்சிக்கிச்சு வயிற்றுக்குப்பா. இந்த ஒரு கடையவே நான் வயிறு ஃபுல்லாக கட்ட மாட்டேன், அளவாக தான் கட்டியிருந்தேன். ஏன்னா நெம்ப தின்னா அப்புறம் நல்லா ஜீரண பிரச்சனை ஆகிக்கும்னு. நல்லா சுழி சுத்தமான மாடு, நல்லா நெட்டு இருக்குதுங்க. மடி உள்மடி மாதிரி மடி கடிச்சு மாடு வந்து ரெண்டாம் நேற்று தான். ஈனால ஒரு 60 ரூபா 70 ரூபாய்க்கு போகுது. இதெல்லாம் செனை உறுதி இல்லை. இன்னைக்கு நான் போடுற மாடுக்கு அனைத்துமே வந்து செனை உறுதியில் எல்லாமே ரெண்டாம் நேற்று தான். பல்லுங்க கூட ரெண்டு சில பல்லு சேர்ந்து சேராமல் இருக்குன்னு நினைக்கிறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 27,000. எல்லாமே பக்கமாக தான் போடுற மடி உள்மடி கறவையெல்லாம் நல்ல கறவை வரும். 27,000. நல்ல மாடு நெட்டுங்க. நல்லா ஒன்று தீனி தேடி குடிச்சிங்கன்னா கறவை நல்லா வரும். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நல்லா கறக்குங்க. இது 6 பல் கிடேரி நேற்று போட்டிருந்தது. கறவை இப்போ 2 2.5 வருது.
பக்குவம் பண்ண பண்ண கண்டிப்பாக பால் கூட 6 வழுத்து எனக்கு நல்ல லட்சணமான தலையோடு இருக்குது. உங்களுக்கு 3 3.5 வந்துரு. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்குது, இல்லைனாலும் நம்ம செனை நிறுத்தி வச்சுக்கலாம். 6 பல் 4 பல்லு வெறுங்கன்று வாங்கணும்னாவே 25,000 ரூபா விலை வரும். நான் 26 தான் போட்டிருந்தேன் கறவையோட. மூணாவது மாடு வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க, தாராளமாக தர்றேன். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அடுத்து ஹெச்எப்பில் நேற்று போட்டிருந்த ஹெச்எப் தானுங்குது. நேற்று வந்து ரெண்டாவது போட்டிருந்தது. நேற்று வந்து இப்போ 4 மாடு காட்டிக்கிறோம் கிட்ட, இது நாலாவது மாடு. நேற்று போட்டு ரெண்டாவது போட்டிருந்து. நேற்று இது கறவைக்கு கொஞ்சம் நகர்ந்து போகுது அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ என்னையை பொறுத்தளவுக்கு பாருங்கள், வீடியோ தொடர்ந்து பார்க்கறது தெரியும். ஒரு மாடு விற்காமல் இருந்தால் மட்டும் அதை மூடி மட்டும் சொல்ல மாட்டேன், அதில் என்னமோ சொல்லிடுவேன். ஏன்னா அதை சொன்னாலும் வாங்குறதுக்கு ஆளுக்கு தயாராக இருக்குது. அப்போ நம்ம அதை போய் நம்ம அதை பொய் சொல்லிட்டு கிடக்கணும்னு போட்டு இது மூக்கில் கையை பிடிச்சிட்டுங்க காம்பில் தண்ணி இறச்சி உட்காந்துட்டா கறந்து முடிக்க வரைக்கும் அப்படின்னு கால் தூக்காது. மாடு நல்ல பெருவிட்டு பல்லெல்லாம் நல்ல பல்லு, ரெண்டாம் நேற்று கிடையாது. இதெல்லாம் நேற்று விலைகளுக்கு தோது இல்லாமல் தான் 33 ரூபா தான் விலை போட்டிருந்தேன். விலை அறமா கீழே கேட்குறாங்கன்னு போட்டு வச்சிருக்கிறேன். இது நாலாவது மாடு ஹெச்எப். இது வேணும்னாலும் கொண்டு வாங்க, நல்லா கறக்க. நீங்கள் கறவைக்கு பயக்க வேண்டாம். ஏன்னா நேற்று அதை சொல்லியிருந்தேன்லங்க. அதனால் இந்த 4 மாடு போடுற என்ன அளவுக்கு. அப்புறம் அடுத்து அந்த செவலை மாடெல்லாம் போடுறதெல்லாம் இருக்குது. அது அடுத்த வீடியோவில் ஏன்னா நிறைய போட்டால் இந்த செவலை சட்டை போட்டிருந்தது, அந்த ஒரு 19 ரூபாய்க்கு போட்டுனாலுங்க அதுக்கெல்லாம் இருக்குது. 19 ரூபாய்க்கு இல்லை, 14,000 போட்டதுனால அது இந்த செவலை 27,000 போட்டதெல்லாம் இருக்குதெல்லாம் வேலை தோயாமல். நாளைக்கெல்லாம் எப்படி என்னங்கிற சொல்கிறேன். கோடை காற்று வேறு ரெண்டு எடுக்கு நல்லா கொண்டு போய் தாராளமாக நீங்கள் கறந்து சந்தோஷமாக இருக்கலாம். தெளிவான மாடுக்குதே. இப்போ 4 மாடு போட்டிருக்கிற வேணுங்கிறனாலும் தொடர் ஒழுங்காக கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்தலாம். கறக்கு கறவையெல்லாம் இந்த ஹெச்சப்பெல்லாம் நல்லா நிமிஷம் கூடி நாளைக்கு மீனி விற்றாலும் ஒரு பக்குவத்துக்காக இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்குது, இல்லைனாலும் நம்ம நிறுத்திக்கலாம். என்னங்க செனை நிப்பாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு குணம் குறி எல்லாமே இருக்குதுங்க. இப்போ கறவையெல்லாம் நல்லா கறவை வரும், தாராளமாக கறக்கலாம். அது நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி இருந்துச்சுன்னு கொடுத்து அதை நான் வீடியோவில் சொன்னேன். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் கறக்கிறேன், நல்ல பக்குவமாயிடுச்சு. நன்றி, வணக்கம். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவு கம்மியான ரேட்டில் மாடு உங்களுக்கு போடுறேன், கம்மியான ரேட்டில் வாங்கிக்கலாமா. நன்றி, வணக்கம்.